இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
கேரளாவுல ஏற்பட்டிருக்கக்கூடிய வரலாறு காணாத வெள்ளத்திற்கு நிவாரணம் கொடுக்கறதுக்காக தமிழ்நாட்டை சேர்ந்த சிறுவர்கள் சேர்த்து வைத்த பணம் மற்றும் பிஸ்கட் இப்படி எல்லாத்தையும் பாதிக்கப்பட்ட கேரளா மக்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு வீடியோவையும் பதிவிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோல கேரளா மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்காக பிரேவும் பண்ணியிருக்காங்க. தங்களை மாதிரி கேரள மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை எல்லாரும் கொடுக்கணும் அப்படின்னு அந்த சிறுவர்கள் கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு சிறுவர்களின் வியப்பூட்டக்கூடிய இந்த காணொளி சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி எல்லாருடைய மனதையும் நெகிழ செய்யறது உண்மையான விஷயம். இப்படி சிறு வயது முதலே மாணவர்களுக்கு எதிர்கால சந்ததியினருக்கு உதவிக்கரம் நீட்டணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான உணர்வை கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கறத நாம இந்த வீடியோ மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பிஸ்கட் தண்ணி கேரளா மக்களுக்கெல்லாம் கொண்டு போனேன். இந்த பணத்தை பணத்தை கொடுக்கணும், கொண்டு போனேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.